அரியலூர், சிதம்பரம், கடலூர் பகுதிகளில் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் ஏக்கர் பாசன வசதி பெற்று வருது. காவிரி அளவுக்கு நீண்ட வரலாற்று பாரம்பரியம் கொள்ளிடத்துக்கு கிடையாது. சங்க இலக்கியங்கள்ல கூட கொள்ளிடம் பற்றியான குறிப்புகள் பெரிய அளவுல இல்லை. அப்படின்னா கொள்ளிடத்தின் வரலாறு தான் என்ன?
காவிரியோட தொடக்க வரலாறு அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி காவிரி ஆறு தோன்றியதாக நமக்கு தரவுகள் கிடைக்குது. அந்த வகையில் காவிரியோட ஆரம்பகால அதோடைய போக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி இருக்கக்கூடிய பழைவேற்காடு அந்த பகுதிகளுக்கெல்லாம் போய் அப்படியே கடலில் கலக்குது. அடுத்த வர காலகட்டத்தில் காவிரியோட வழித்தடம் என்பது வேலூர் அந்த பகுதியில் அப்படியே பாய்ந்து அரிக்கன்மேடு வழியாக போய் பாண்டிச்சேரி, இன்னைக்கு இருக்கக்கூடிய புதுச்சேரி மாநிலத்தில் கடலை கலக்குது. அதற்கு அடுத்த கட்டமாக பார்க்கும்போது ஒகேனக்கல்லேருந்து அப்படியே வந்து நமக்கு ஈரோடு, கரூர், திருச்சி வழியாக வந்து அங்கிருந்து கீரனூர், புதுக்கோட்டை, புதுக்கோட்டையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த வெள்ளாற்றோடு சேர்ந்து ஆவுடையார் கோயில்னு இருக்கக்கூடிய பகுதி இருக்குது. அந்த ஆவுடையார் கோயில் பகுதியில் கடலை கலக்கிறதா நமக்கு வரலாற்று செய்திகள் இருக்குது. அதன் பிறகு தான் நமக்கு இந்த தஞ்சை பகுதிக்கு பயணித்து இறுதியாக பூம்புகாரில் போய் சேருது. இந்த நதிக்கரை நாகரிகம் என்பது உலகெங்கும் உள்ள பொதுவான ஒரு வரலாற்று பின்புலம். நாகரிக வளர்ச்சி என்பது நதிக்கரையின் ஓரத்தில் தான் தொடங்குது. அந்த வகையில் காவிரியோட வளமை, அந்த நீர் வளமை என்பது காவிரி பாய்ந்த இடங்களெல்லாம் மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியையும் அரசியல் தோற்றத்தையும் உருவாக்கியது. இப்போ ஆரம்பத்தில் அரிக்கன்மேடு பகுதியில் பாயும்போது அங்கே காவிரியோட வளத்தால் அந்த பகுதி எவ்வளோ சிறப்பாக இருந்ததுங்கிறத அரிக்கன்மேடு அகழாய்வில் கிடைத்த தகவல்கள், ரோமாபுரி, கிரேக்க நாடுகளோடு இருந்த தொடர்புகள்லாம் நமக்கு வலியுறுத்தி காட்டும்போது காவிரி அங்கே எவ்வளோ வளமையை காட்டியிருக்குங்கிறது நமக்கு புரியுது. அது பின்னாடி நமக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய முக்கமுங்கிற பகுதியில் காவிரியிலிருந்து ஒரு பிரிவாக கொள்ளிடம் பாய்ந்து வருகிறது. இது காரணம் என்னன்னு கேட்டால், காவிரியில் இன்று இருப்பது போல் அன்று நீர் குறைந்தெல்லாம் இல்லை, அடித்து கொண்டு வரும் நீர். அந்த காவிரிக்கு நீருக்கான அடிப்படை அப்படின்னு பார்த்தோம்னா மழை நீர் தான், மழை வளம் தான். அதில் குறிப்பாக சொல்லணும்னா கேரளா பகுதியில் வயநாட்டில் பெய்யக்கூடிய மழைப்பொழிவு, அங்கிருந்து சிற்றாறுகள் மூலம் சேர்ந்து கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய குடகு பகுதியில் இருக்கக்கூடிய மழைப்பொழிவு, இதெல்லாம் ஒன்று சேர்ந்து தமிழகத்துக்கு வருது. அப்போ முக்கொம்புக்கு வரும்போது அதிகப்படியான நீர், மிகை நீர் வரும்போது அங்கிருந்து அந்த அதிக நீரை வெளியேற்றுவதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு தான் கொள்ளிடம். இதோட பேரே காரண பேர். தமிழில் வந்து நிறைய பேர்கள் வந்து காரணமாகவே அமையும். கொள்ளுகின்ற இடம், எவ்வளவு நீர் வந்தாலும் அதை கொல்லக்கூடிய ஆறாக கொள்ளிடம் வருகிறது. இந்த கொள்ளிடம் கூட நமக்கு பிற்கால இலக்கியங்களில் பார்க்கும்போது கொள்ளிடம் என்ற பெயர் இருந்தாலும் கூட தனித்த பெயராக கொள்ளிடம்னு பல இடங்களில் சுட்டப்படலை. எதுவும் காவிரி அப்படின்னு தான் வழங்கப்படுது. இதிலிருந்து வரக்கூடிய ஆறுகள், இப்போ இந்த டெல்டா பகுதி தஞ்சைக்கு குறிப்பாக வேளாண்மைக்கும் கால்நடை வளர்ப்புக்கும் மிகப்பெரிய பயனளித்தது காவிரி நீர். அதையெல்லாம் தாண்டி குடிநீருக்கும் அத்தியாவசியம், அனைத்து உயிர்கள் வாழ்வதற்கும் நீர் ஆதாரம் ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறத நம்ம இலக்கியங்கள்லாம் நிறைய வலியுறுத்துறாங்க. அதில் நான்மணி கடிகளை சொல்லும்போது கூட ஆறு அடங்கும் குளமுள்ள அப்படிம்பான். ஒரு ஆறு நிறைய தண்ணி வந்தாலும் அதை அப்படியே உள்வாங்கிக்கக்கூடிய அளவுக்கு குளம் இருக்கணும் அப்படிங்கிறது தான். அது இங்கே அண்மையில் இருக்கக்கூடிய அந்த வீராணம் பேரேரியை நம்ம பார்க்கலாம். இந்த கொள்ளிடத்துலேருந்து இருக்கக்கூடிய மிகை நீர் எல்லாமே வீராணம் பேரேரியில் தான் போய் சேர்ற மாதிரி அமைப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அதில் குறிப்பாக இந்த டெல்டா பகுதியில் இந்த காவிரி கொள்ளிடம் சார்ந்து முப்பத்தாறுக்கு மேற்பட்ட ஆறுகள், அது வடவாறு, குடமுருட்டி ஆறு, திருமலைராயன் ஆறு, அரசலாறு, இந்த மாதிரி பல ஆறுகள், இதெல்லாமே முப்பத்தாறு ஆறுகள் இருக்குது. இந்த காவிரி எப்படி எண்ணூறு கிலோமீட்டர் தொலைவு பயணிக்குதோ அதே போல் இந்த டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய இந்த கிளை ஆறுகள் முப்பத்தாறு ஆறுகள் கிட்டத்தட்ட இதோட பயண தொலைவு அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவு வரும். இந்த ஆறுகள்லேருந்து பிரியக்கூடிய கிளை ஆறுகள், கிளை கால்வாய்கள், கண்ணாறுகள், வைப்பாறுகள், வதிகள், இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பதினைஞ்சாயிரம் மைல் சுற்றளவுக்கு இதோட போக்கு இருக்குது, ஆற்று போக்கு இருக்குது. அப்போ குறிப்பிட்ட இந்த தமிழக பகுதி, குறிப்பாக டெல்டா பகுதி, இந்த டெல்டாங்கிற சொல்லே பார்த்தோம் அப்படின்னா கிரேக்கத்திலேருந்து வந்த ஒரு சொல்ல நம்ம பார்க்கலாம். இந்த பகுதிக்கு வளமை சேர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆறு இந்த கொள்ளிடம் ஆறு. இதை சார்ந்து இலக்கியங்களும் தோன்றியிருக்கு. தேவாரத்திலலாம் பார்க்கும்போது பார்த்தோம்னா பல இலக்கியங்களில் கொள்ளிடம் என்பது காவிரி என்பது ஒன்றாவே தான் குறிப்பிடுவாங்க. அந்த காவிரிக்கு ஒரு கோயிலும் இருக்குங்க, திருச்சேரைங்கிற ஊரில் ஒரு கோயில் அமைச்சிருக்கிறாங்க.
உத்தரநல்லூர் நங்கையின் பாய்ச்சலூர் பதிகம்னு ஒரு சின்ன நூல், ஒரு பத்து பாடல் தான் இருக்கும். அந்த பாடல் இங்கிருந்த அரசியல் நிலையை விவரிக்குது. அன்னைக்கு இருந்த ஒரு முந்நூறு நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த நதிக்கரையில் இருந்த நாகரிகத்தை வெளிப்படுத்தக்கூடிய இருந்தால் கூட, நதி என்பது எல்லாருக்கும் பொதுவாக இருந்தாலும் கூட அன்று கூட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இந்த நதி என்பது அவர்கள் குளிப்பதற்கான தனி கால்வாய்கள் இப்படி தான் இருந்திருக்கு. அப்போ அந்த பாய்ச்சலூர் பதிகங்கிற நூலில் சொல்லக்கூடிய செய்தி, அந்த பாதிக்கப்பட்ட ஒரு பெண் உயர்ந்த ஜாதியை சார்ந்த ஒருவன் காதலிக்கிறான், நான்லாம் திருமணம் செய்து கொள்ள முடியவில்லை. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவள் பாதிக்கும் போது அவள் சொல்லக்கூடிய அந்த ஒரு இலக்கியமாக உடம்புல வரக்கூடிய ரத்தம் என்பது எல்லாருக்கும் ஒன்றா தான் இருக்குது அப்படிங்கிறத பதிவு பண்ணுறா. அதே போல் சந்தன மகிழ்லாம் எரிக்கும் போது பார்த்தோம் அப்படின்னா ஒரு மனம்தான் வருது. அதே மாதிரி உயர்ந்த ஜாதியில் இருப்பவரும் தாழ்ந்த ஜாதியில் இருப்பவரும் இறந்து போயிட்டோம் அப்படின்னா அவங்களை எரிக்கும் போது பிணவாடை என்பது எல்லாருக்கும் ஒன்றா தானே வருது. இதற்கு இடையில என்னத்துக்கு எங்களுக்கு இப்படியெல்லாம் ஒரு தடை வருது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லக்கூடிய ஒரு சுவையான சிற்றிலக்கியங்கள்லாம் வருது. இந்த கொள்ளிடமானது எப்படி நமக்கு பயன் தருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவிரியோட மிகை நீர் தான். மிகை நீரை கொண்டு வந்து கிட்டத்தட்ட முக்கொம்புல ஆரம்பித்து கல்லணை வந்து கல்லணையிலேருந்து அந்த கீழணை வரைக்கும் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவு இருக்குது. இந்த பயணிக்கக்கூடிய இடங்கள்லாம் கொள்ளிடத்து நீர் என்பது இரண்டு புறமும் இருக்கக்கூடிய மேட்டு நிலங்களுக்கு நீர் பாய்ச்சலுக்கான வசதிக்காக பல ஏரிகளை, நூற்றுக்கணக்கான ஏரிகளை இங்கிருந்து கிளையாறுகள் வழியாக கொண்டு போய் சேர்க்குறாங்க. இதில் பல தடுப்பணைகளை வைத்து நீராதாரத்தை பெருக்கி வேளாண்மை வளம் கொளிக்குது. அந்த வேளாண்மை சார்ந்த பிற தொழில்கள், கால்நடை வளர்ப்பு, இதெல்லாமே ஒரு உச்சத்துக்கு போகிறதுக்கு கொள்ளிடம் மிகப்பெரிய பயனாக இருக்குது. நீர் சேமிப்பு அப்படிங்கிறத பார்க்கும்போது ஐரோப்பிய நாடுகள்லாம் அவங்கெல்லாம் பார்த்து வியந்த ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தில் அதுவும் குறிப்பாக இந்த சோழ நாட்டு பகுதிகளில் இருந்த நீர் பங்கீட்டு முறை. இந்த பங்கீட்டு முறை வந்து உலக வரலாற்றில் வேற எங்கேயுமே இல்லை. ஒரு காலகட்டத்தில் எகிப்துலேருந்து கூட தூதுக்குழு இந்தியாவுக்கு வந்திருக்கு பதினேழாம் நூற்றாண்டில், நீர் மேலாண்மை எப்படி செய்யறதுங்கிறதுக்காக. அதன் பிறகு தான் அந்த ஆய்வு முன்னோடியாக வச்சுட்டு தான் ஆர்தர் காட்டன் வந்து கல்லணை ஆய்வு பண்ணுறாரு. கல்லணை ஆய்வு பண்ணி அந்த எப்படி சிறப்பாக கட்டிருக்காங்கிறத போல வெளி உலகுக்கு தெரியப்படுத்துறாரு. அந்தளவுக்கு நீர் பங்கீட்டு முறை உச்சம் தொடுவதற்கு கொள்ளிடமும் ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்குது. இந்த நாகரிக வளர்ச்சியினுடைய அடுத்த கட்டமாக ஒரு நிலையான அரசமைப்பு, இந்த அரசமைப்பு தோன்றுவதற்கு அது குறிப்பாக இந்த பகுதியில் சோழர் ஆட்சி மிகவும் வலிமையோடு திகழ்வதற்கு கிட்டத்தட்ட சோழர் ஆட்சி அப்படின்பது நானூற்றி இருபது ஆண்டுகளுக்கு மேற்பட்ட ஒரு நிலையான நீடித்த ஆட்சியாக இருந்தது. உலக வரலாற்றில் நீண்ட காலம் ஆட்சி செய்தவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சோழர்கள் தான், சோழ மரபு. அவர்களுடைய ஆட்சியோட சிறப்பான ஒன்று அப்படின்னு பார்க்கும்போது தேர்தல் முறை. இந்த தேர்தல் முறைங்கிறது நமக்கு உத்திரமேரூர் கல்வெட்டுலேருந்து நமக்கு தகவல் கிடைக்குது. அந்த தேர்தல் முறை நடைபெற்று அது போன்ற அரசுகள் நிறுவப்பட்டு வாழ்ந்த பகுதி இந்த காவிரி கொள்ளிடக்கரை தான் சொல்லலாம். இங்கே தான் ஊர்கள், வளநாடுகள், நகரங்கள்லாம் ஏற்படுத்தப்படுது. இந்த நகரங்களுக்கும் ஊர்களுக்கும் குடும்பம் இப்படிலாம் வச்சுட்டு ஊர் சபைகள், இந்த ஊர் சபைகளை தேர்ந்தெடுக்கக்கூடியது குடவோலை முறையில் தேர்ந்தெடுக்கக்கூடிய செய்திகள்லாம் வரலாற்றில் நமக்கு கிடைக்குது. ஒரு குடியாட்சி என்பது எப்படி செயல்பட்டது, அது முடியாட்சியாக இருந்தால் கூட ஒரு குடியாட்சியாக செயல்பட்டது என்பதற்கு இந்த நதிக்கரை நமக்கு இன்றளவும் சான்றாக திகழ்கின்றது.